சரி, உங்களுக்கு ஒரு லவ் இருக்கு போல இருக்கு.
ஆமா மேம்.
நம்ம தமிழ்நாட்டுல சித்தப்பா பெரியப்பா பசங்க கல்யாணம் பண்ணிப்பாங்களா? நம்ம கலாச்சாரம் அது கிடையாது இல்லப்பா.
சரி, அதுக்கு என்ன போ?
இப்ப என்ன வேணும் உனக்கு?
அவன் தான் மேடம்.
மணி எல்லாம் கிடைக்காதம்மா, மணிக்கு நீ வேண்டாம். இப்ப அந்த பையன் வேணும், விட மாட்டேன். அண்ணன் உனக்கு அண்ணன் அண்ணன் அண்ணன்.
மாமா மாமா மேடம்.
டேய், அவர் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சு ஒருத்த வீடு போய் சேர மாட்டேங்க.
மாங்காய் வாங்கின்னு போய் கொடு, பசி எடுக்குதுன்னு பிரியாணி கேட்கறோம். எல்லாம் வந்து யாரு கிட்ட கொடுக்குறது? அவங்க அம்மா கையில கொடுக்குறான். ஏமா அந்த பொண்ணு முழாதக்குதாம்மா, நான் எப்படிமா விட்டுறது அந்த பொண்ணு என்ன கேக்குறான்.
இந்த பொண்ணு உறுதியா சொல்றேன், நான் அவனை தான் கட்டுவேன் சொல்றேன்.
நாடு விளங்கிரும்.
இந்த அஞ்சு வருஷத்துல என்னெல்லாம் பண்ணீங்க?
பீச்சுக்கு, சினிமாக்கு எல்லா இடத்துக்கும் போய்.
எப்படி போவீங்க வீட்டுல தெரியாம?
நீ நானும் ஓடிடலாமா?
ஸ்கூல் ஸ்கூல் போறேன்ட்டு போவேன் மேடம்.
ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டு போவீங்களா?
இல்ல வெள்ளை ட்ரெஸ் தான் போவேன்.
ஸ்கூல்ல இருந்து தப்பிச்சு ஓடுவீங்களா இல்ல நேரவே பீச்சுக்கு போயிடுவீங்களா?
அது எதுக்கு கேக்குற?
அப்ப வீட்டுக்கு லேட்டா போனா திட்ட மாட்டாங்களா?
இதுக்கு வேற வழக்கம் கேக்குறியா நீ? ஐயா.
Coaching class.
Coaching class, very good. சரி, அப்புறம் அடுத்தது வெய் பீச் போவீங்க, வேற எங்க போவீங்கம்மா?
இங்க நான் யார வேணா என்ன வேணா பண்ணுவேன், அதுக்காக நீ யாரு?
படத்துக்கு சொன்னியா போ படத்துக்கு போவேன்னு?
அதெல்லாம்
நீ செய்வடா, நீ செய்வடா, உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுதுடா.
அதுல அப்புறம் போ போ வீட்டுல எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அவங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு.
தெரிஞ்சு போச்சா? அவங்க அண்ணன் தம்பிக்காரன கொலையா கொன்றுப்பானே.
அதுதான் இல்ல,
அவங்க வீட்டுல தெரிய ஆரம்பிச்சு. அப்புறம் என்ன வந்து கேட்டாங்க, நீ இல்லைன்னா செத்துருவா அப்படின்னு.
ஏ, எதனால அவங்க எதிர்த்தாங்க அந்த பையன் வீட்டுல?
முறை இல்ல மேடம்.
முறை இல்ல.
புரியலடா. அது வந்து
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சு.
உங்க வீட்டுல திட்ட மாட்டாங்களா அவங்கள?
அதனாலயே ஸ்கூல்ல விட்டு நிறுத்திட்டாங்க. வீட்டுல தான் இருந்தேன். இந்த அஞ்சு வருஷமா எனக்கு அசிங்க பேர் தான் மேடம் வீட்டாண்ட.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சரி, இப்ப என்ன உனக்கு அவங்க அவரை பிடிக்கலையா?
அவர் தான் மேடம் என்ன இவ்வளவு அசிங்கமா எடுப்பாரு, அப்புறம் எப்படி மேடம் விட முடியும்?
ஓ, அப்ப இவ்வளவு அசிங்கமானதுனால அவரை விட முடியாது சொல்றேன்.
ஆமா மேடம். அது எப்படி மேடம் இவரை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கல்யாணம் பண்ண பண்ணா சொல்ல மாட்டாங்களா மேடம்?
சரி, உங்களுக்கு அவர் வேணும். ஆனா காதல் இருக்கா இல்ல இந்த ஒரு வைராகியத்துக்காக மட்டும்தானா?
காதல் தான் மேடம். அவளை பாஸ் வச்சுக்கிறேன் மேடம்.
எப்படி லட்சியம்? சூப்பர்.
அப்ப சும்மா அது அவங்களால லவ் பண்ணேன் இவங்களால லவ் பண்ணேன்னு சொன்னதெல்லாம் போய்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
ஆனா உண்மையாவே அவங்களால தான் மேடம் லவ் பண்ணேன். அப்புறம் தான் மேடம் போக போக பாசெல்லாம் வச்சான் அவங்க மேல.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
அவன் தான் மேடம்.
இப்ப அந்த பையன் வேணும், விட மாட்டேன்.
ஆமா.
சரிம்மா, இப்ப சப்போஸ் அவங்க முடியாது சொல்லிட்டாங்கன்னா நீ என்ன பண்ண?
உன்னைய கொல்ல வேண்டியது கிடைக்கும்.
அவன் முடிவை கேட்கணும்ல மேடம்.
அவன் என்ன சொல்றான்?
அவன் நான் தான் வேணுன்றான், வீட்டுல இருக்கிறவங்க யாரையும் வேணான்றான்.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் முடிவோட தான் இருக்கீங்க.
ஆமா மேடம்.
காதலாவது கத்திரிக்காவது எது நடக்காது.
இப்ப உங்களுக்கு என்ன வயசு?
பதினாறு.
பதினாறு. இப்ப பதினாறு வயசுன்னா அப்ப அஞ்சு வருஷம் முன்னாடி பதினோரு வயசா? ஆட்டா பாவீங்களா.
சொன்னீங்க இப்ப அப்படின்னீங்கன்னா
வேலை இல்ல, ஜாடிப்பாரு, அண்ணன் முறையா வேணும். அப்புறம் இன்னும் என்னென்ன பிரச்சனை இருக்கு?
சரக்கு குடிப்பாரு.
சரக்கு குடிப்பாரு.
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே. அடிச்ச குவாட்டர் வேற அட்ரஸ் இல்லாம போயிடுச்சடா.
அவங்க வீட்டுல யாரு வில்லியா வில்லன் யாரு?
அவங்க அம்மா. அவங்க
வில்லியா? சம வில்லியா?
அவங்க அம்மாட்ட பேசுறேன், நீங்க வெளியே.
முடிச்சிடுவேன்னு தெரியும், பேசுவியா?
அவன் வந்து அவங்க சித்தப்பா பொண்ணைய லவ் பண்றாமா.
சித்தப்பான்னா எப்படி சித்தப்பா?
அவங்க தாத்தாவுக்கு அண்ணன் பேத்தி.
ஒண்ணு விட்டு ஒண்ணு சித்தப்பா மக. ஏன் சுப்பா அப்படி பாக்குறீங்க?
அவ்வளவு அடுத்த சொந்தம் தான்.
அடுத்த சொந்தம்னா தலை கட்டுனா ரெண்டு பேரும் ஒன்னா உக்காந்தி தான் தலை கட்டு கட்டுறோம்.
நீ சொன்னதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா நானு. ஐயோ,
உங்க பையன் என்ன வேலை செய்யறாரு?
வேலை செய்யல, கொடுக்குற அவனுக்கு துணி மணிக்கு காசு.
ஏன்
எல்லாம் கொழுப்புடி. அந்த கன்றாவிய நீ ஏன் கேக்குற?
அவ சும்மா வீட்டுல உட்கார்ந்திருக்கானா?
சும்மாவே.
அது எப்படி சாப்பாடு போடுறீங்க?
அவன் கேட்டா பெத்ததுக்கு போட்டு தான் அவனை சாப்பாடு.
காலையில வர்றான், திங்க வேண்டியது தூங்க வேண்டியது.
அந்த அந்த பொண்ணுகிட்ட பேசுறான், அந்த தங்கச்சிடா நீ வேற பொண்ணு கூட பாடுறா.
அவனுக்கு மானம் வந்தா இவங்கள சாவணும்.
என்ன தூக்க மாட்டேன்னு தூங்குன்றாம்மா.
சும்மா விட்டாவனே எங்க அவன்?
அந்த பொண்ணு எப்படி?
எப்படின்னா அப்படி.
எங்க வீட்டுக்காரர் என்னன்றாரு, விஷத்தை வாங்கி கொடுத்து சாவடி, உன் கையால நீ தானே பெத்த சாவடின்றார்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
நைட்டெல்லாம் குடி, காலையிலும் குடி, இப்ப தண்ணி ஊத்தி குளிக்க வச்சு
அமுக்கலாம்.
இப்ப இப்ப வந்துக்கிறேன் நான்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
லவர்ஸ் டே வந்தது அன்னைக்கு ட்ரெஸ் பண்ணி அமுச்சிக்குது. எங்க எங்கேயோ போறதுக்கு அமுச்சிக்குது. இவனை பைக்ல வேற எங்கேயோ நிக்க வச்சு ஏத்தின்னு போக சொல்லிக்குது. எங்க வீட்டுக்கு பின்னாடி அஞ்சு லைட்டுன்னு அங்க இருந்து பைக்ல ஏத்தின்னு போய்க்கிறேன்.
Don't worry darling, I will take care.
எங்க வீட்டுக்காருக்கு அத்த புள்ள பாத்துட்டு இருக்கிறேன். வீட்டுக்கு போறவரு என்ன கேட்டு போறாரு, நான் அண்ணன் தங்கச்சி லவர்ஸ் மாரி பைக்ல அனுப்புறேன், கல்யாணம் பண்றதுக்கு ஆசைப்பட்டியான்னு என்ன கேட்டாரு. இந்த பையனை பாரு, நான் அங்க இருந்து இட்டுன்னு போனேன், இவன் இங்கேயே ஏத்தின்னு போயிருக்கிறான் வண்டி. எங்க மாமியார்
எவ்வளவோ ட்ரை பண்ண, அவ எல்லாத்துலயும் தப்பிச்சுட்டான் மாமா.
ஒரு நாள் என் மடியில வந்து பத்துக்குன்னு ஓன்னு அழுகுறான். என்னத்துக்கு அழுகுறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. உனக்கு என்னடா ப்ராப்ளம், உனக்கு என்னடா ப்ராப்ளம், ஏன்டா அழுகுறேன்னு. ஏமா அந்த பொண்ணு முழாதக்குதாம்மா, நான் எப்படிமா விட்டுறது அந்த பொண்ணு என்ன கேட்கறான்.
டென்ஷன் ஆக்குறாங்கடா அவனுங்க. என்னடா பண்றது உங்களால, என்னடா பண்றது
அப்படின்னா அந்த மாதிரி எல்லாம் வேற பண்றாங்க.
அந்த மாதிரி சொல்லுதான் அந்த பொண்ணு.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
சொல்றதானா அப்பா புருஷன் பொண்டாட்டி மாதிரி இருக்கிறாங்களா?
அது என்ன கதைன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்புறம் என்னன்னா மாங்காய் வாங்கிட்டு போய் கொடு, பசி எடுக்குதுன்னு பிரியாணி கேட்குது. எல்லாம் வந்து யார் கிட்ட கொடுக்குறது?
எங்க தம்பி தான் வாங்கிட்டு வருவான்.
வாங்கிட்டு வந்து யார்கிட்ட கொடுக்குறான்? அவங்க அம்மா கையில கொடுக்குறான்.
இந்த பாருப்பா, ஃபேமிலி கேர்ள்ஸ கேள்வி கேட்காத. இது ஃபேமிலி கேளாயா? எத்தனையோ ஃபேமிலிய கேள்விக்குறி ஆக்கிருவியா இது.
சரி, இப்போ உங்க பையன்கிட்ட பேசி அந்த பொண்ணுட்ட இருந்து விலகி இருக்கணும் சொல்லணும். இன்னொன்னு ஒழுங்கா வேலைக்கு போகணும், இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
இந்த பொண்ணு உறுதியா சொல்றேன், நான் அவனை தான் கட்டுவேன் சொல்றேன்.
நாடு விளங்கிரும்.
எங்க அக்கா பொண்ணு இருக்குதம்மா, நல்லா ஏரோஸ் படிச்சுக்குது, இந்த வேலைக்கு போக போகுது, நல்லா அழகா இருக்கும், ஆங்கில இந்தியன்னு.
வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறான்.
நல்லா இவ்வளவு நீட்டு முடி நானே கட்டி வச்சிடலாமா எங்க அக்கா பொண்ணிய?
நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க.
பாமா வேலைய பார்த்துட்டு வந்துட்டான் கிறந்து.
நீ என் பொண்ணுகளை போறது ஒண்ணு தான், என் பொஞ்சாதி கட்ட இருக்கிறது ஒண்ணு தான். அந்த முறை கிடையாதுடா உனக்கு அண்ணன் முறை. அவர் என்னன்றாரு, நீ மீறி கட்டினா நான் தூக்க மாட்டேங்குவேன்றாரு.
செத்துப்போ.
நான் தடுக்க முடியுமா?
பையனுக்கு வேலை இல்ல, கெட்ட பழக்கங்கள் நிறைய இருக்கு, பிளாக்மெயில் பண்றாரு, அடிக்கிறாரு.
இருக்குதுமா.
அப்படி அந்த பொண்ணையும் அந்த பையனை தான் கட்டுவேன்னு சொல்றது.
அந்த மாதிரி இவன் பண்றது மேடம். எனக்கு கிடைக்கலன்னா நான் தொண்டி அறுத்துக்குவேன்.
செத்து போயிடுவேன் ஜமுனா, ஜமுனா நான் செத்து போயிடுவேன்.
சாவு
ஜமுனா நீ சொல்லு ஜமுனா, உண்மையில என்ன விட்டுட்டு போறியா?
நீ இன்னும் செத்து போலியா?
வீட்டாண்ட அஞ்சு ரூபாய் பாத்ரூம் அதுக்கு இட்டுன்னு போவேன் மேடம். பின்னாடியே வருவான். என்ன டைம் பிளேடு இங்க தான் வச்சிருப்பான் மேடம் வாயில.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
உங்க பொண்ணுக்கு மொபைல் போன் இருக்கா?
ஆ இருந்துச்சு, நான் இப்ப புடிங்கி வச்சுட்டேன் மேடம்.
ஆனா மொபைல் போன் மட்டும் இருக்கு, பாத்ரூம் இல்ல. மொபைல் போன் இருக்கும்.
ஆமா ஆமா.
உங்க புருஷன் டெய்லி குடியா?
குடிதான் மேடம். அவரு அவரு குடிப்பாரு காலையில ஆனா வேலைக்கு போவாரு.
வீட்டுல பொம்பளை பசங்களுக்கு போறதுக்கு பாத்ரூம் கூட கிடையாது. ஆனா டெய்லி குடிக்கணும்.
தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா? ஏ ஏமானம் போனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தமிழ மானத்தை காப்பாத்துற கண்டி வெட்டி ஆகணும்டா. அருவாளர் அருவாளரா அருவாளரா என்ன அருவாளர் அருவாளர்டா.
மொத்தத்துல ரெண்டு குடும்பம் அந்த பையனை அடக்க முடியாம கஷ்டப்பட்டு ஆனா அந்த பொண்ணை வந்து அவனுக்கு பயப்படல, அவனை நேசிக்கிறா.
கஷ்டப்படுறாங்க.
இது என்னது?
லைஃப்ல ஒருத்தன் தெல்ல வாரியா இருப்பான். முக்கியமான பிரச்சனை மட்டும் லைன்ல வாங்க.
இப்ப நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன், சண்டை போட்டுக்காதீங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா, நீங்க உட்கார வச்சு பேசுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லலாம். நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டீங்கன்னா
அப்படி சொல்லுமா, ரெண்டு அடி அடிமா, நீ அடி அடிமா, ஏமா பேசுங்கம்மா, எந்திரிச்சு அடிமா.
என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
மேம் புரியல மேம்.
என்ன ஐடியா வச்சிருக்கீங்க? நம்ம எல்லாம் சாப்பிடணும்ல, ஏதாவது தொழில் பயன் செய்யணும், அப்பதான் குடும்பத்தை பார்க்க முடியும்.
ஆமா மேம். ஆமா மேம்.
இல்லையா? அப்ப என்ன என்ன செய்யறதா இருக்கீங்க?
சொல்றா.
உங்களுக்கு என்ன செய்ய பிடிக்கும்?
மெக்கானிக் வேலை தான் மேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப மெக்கானிக் வேலையை கத்துக்கிறது தானே?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
அதனால அப்பா அம்மாட்ட உங்க கடமை, நீ தானே பெத்து போட்ட சோறு போடுன்னு சொல்றது தப்பு. ஆடு மாடு கூட நிக்க முடிஞ்சு அப்புறம் அது வேலையை பார்த்துட்டு போயிடுறது.
சிக்கலை மாட்டி விட்டு சீரழிய விட்டு வேடிக்கை பாக்குற மாதிரி ஊர்ல. ஆமா சொன்னாக்கள் போதில் பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
சரி, உங்களுக்கு ஒரு லவ் இருக்கு போல இருக்கு.
ஆமா மேம்.
அந்த லவ் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு கேட்டு போனீங்களா?
ஆமா மேம்.
வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
நம்ம தமிழ்நாட்டுல சித்தப்பா பெரியப்பா பசங்க கல்யாணம் பண்ணிப்பாங்களா?
இது என்னடா நியாயம் ஆண்டவா?
சித்தப்பா பெரியப்பா பசங்கன்னா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி இல்லையா? அது அதை விட பெரிய தப்பாயிடும்ல. நம்ம கலாச்சாரம் அது கிடையாது இல்லப்பா.
ஆமா.
வாழ்க்கையில மானம் மரியாதை நேர்மை இந்த மூணையும் தூக்கி திரியுறவங்க எல்லாம் சோத்துக்கு விரல் சூப்பிட்டு தான் சார் போனேன்.
நான் ஒரு வழி சொன்னா நீ கேப்பையா?
சொல்லுங்க மேம்.
கேப்பையா?
சொல்லுங்க மேம்.
பாரு, உன் ஆட்டம் பாட்டத்தெல்லாம் விட்டுரு. நான் என்னதான் இருந்தாலும் இன்னொரு வீட்டுக்கு வாழ போற பொண்ணு.
ஐயா, அது என்னத்துக்கு இன்னொரு வீட்டுக்கு வாழ போகுது?
ஏன்?
ஸ்ட்ரைட்டா நம்ம வீடு தான். ஏன்னா எங்க வீடு தானே எதிர் வீடு.
அந்த பாப்பாவை கூப்பிடுவோம் நம்ம. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பொண்ணு மேல கையை வைக்கிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. நீங்க இன்னையோட அந்த பொண்ணை கேள்வி கேட்கறத நிறுத்தணும்.
அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதடா.
தண்ணி அடிக்கிற பழக்கத்துல இருந்து வெளியே வா, வேலைக்கு போடுங்க, லைஃப்ல செட்டில் ஆக. நீங்க அந்த ஏரியால இருந்து இன்னொரு இடத்துல போய் ஸ்டே பண்ணுங்க ஒரு மூணு வருஷம் போட்டு எப்படி இருக்கு பாக்கலாம். நான் சொல்றது கரெக்டா?
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டாங்க.
மறுபடியும் அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தை பிரிக்கிற வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சரஸ்வதி ராம ஐயோ சாரி சரஸ்வதி ராம ராவணகிருஷ்ணன் சரஸ்வதி ராவணகிருஷ்ணன்.